ஹாய் என் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று Janaki அம்மா பற்றிய ஒரு சிறிய காணொலியை பதிவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். இந்திய இசை வரலாற்றில் பெண் குரல் என்றாலே ஒரு காலத்தில் தலைமுறைகள் தாண்டி மனசுக்குள் ஒலித்த ஒரே பெயர் அது Janaki அம்மா அவர்களே. அவர்களின் குரல் ஒரு தாலாட்டு போல, ஒரு காதல் சொல் போல, ஒரு அம்மன் பாடல் போல. அவங்க பாடினால் அது பாடல் அல்ல, அது ஒரு உணர்ச்சி பிரவாகம் அல்லவா? ஆந்திர பிரதேசத்தில் பிறந்த எஸ் Janaki அம்மா அவர்கள் சிறு வயதிலேயே இசையுடன் இணைந்த வாழ்க்கையை தொடங்கினார். படிப்பு, குடும்பம், வாழ்க்கை எல்லாவற்றையும் தாண்டி இசைதான் அவங்க உலகம். அந்த காலத்தில் பெண்களுக்கு மேடை வாய்ப்பு குறைவு. ஆனால் Janaki அம்மாவின் குரல் அந்த எல்லைகள் எல்லாத்தையும் உடைத்தெறிந்தது. அது அவரின் தனித்துவ குரலுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகும். Janaki அம்மா அவர்கள் தமிழ் மட்டுமல்ல, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, ஒரியா, ஏன் இலங்கை நாட்டு சிங்கள மொழியில் கூட 18க்கும் மேற்பட்ட மொழிகளில் 48,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். இது ஒரு சாதாரண விஷயமா? ஒரே குரல்தான் இத்தனை மொழிகளில் ஒரே உணர்ச்சியோடும் வெற்றிகரமாகவும் பாடியுள்ளது. இது ஒரு இசை அதிசயம் அல்லவா? எஸ் Janaki அம்மாவின் குரல் எல்லா நடிகைகளுக்கும் பொருந்தும். குழந்தைக்கான குரல், இளம் பெண்ணுக்கான குரல், காதலி, தாய், தெய்வீக குரல் என்று ஒரே குரலில் எத்தனையோ பரிணாமங்களை அவர் காட்டினார். ஒரு சோகப்பாடல் என்றால் கண்களில் கண்ணீர் வந்துவிடும். ஒரு காதல் பாடல் என்றால் மனசு லேசாகிவிடும். ஆஹா, இதுதான் Janaki அம்மாவின் மாயம். Janaki அம்மா அவர்களின் இசை வாழ்க்கையில் தமிழ் இசையின் பொற்காலம் என்று சொன்னால் அது இளையராஜா எஸ் Janaki அம்மா அவர்களின் கூட்டணி இல்லாமல் இருந்துவிட முடியாது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் செந்தாழம் பூவில், காற்றில் எந்தன் கீதம், நிலவே வாவா, ஒரு நாள் போதுமா, மலரே மௌனமா, இந்த பாடல்களை எல்லாம் கேட்டால் இன்றும் மனம் தானாகவே அமைதியாகிவிடும். இளையராஜாவின் கடினமான ராகங்களுக்கும் நுணுக்கமான மெலடிகளுக்கும் உயிர் கொடுத்த ஒரே குரல் அது எஸ் Janaki அம்மாவே ஆகும்.
Janaki அம்மாவின் பக்தி பாடல்கள் அது ஒரு தனி சுகம், அது ஒரு தனி உலகம். அம்மன் பாடல்கள், முருகன் பாடல்கள், ஐயப்பன் பாடல்கள் என அவர்கள் பாடினால் கோவில் தேவையில்லை, மனசே கோவிலாக மாறிவிடும். அந்த அளவிற்கு அந்த குரலில் ஒரு மாயம் இருக்கின்றது, அந்த குரலில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு தெய்வீக சக்தி இருக்கின்றது. Janaki அம்மா அவர்கள்
பல்வேறுபட்ட விருதுகளை பெற்றுள்ளார். எத்தனையோ தேசிய விருதுகள், பத்மபூஷண விருதுகள், மாநில விருதுகள். ஆனால் எத்தனை விருதுகள் வந்தாலும் Janaki அம்மா ஒருபோதும் பெருமை பேசியதில்லை. நான் ஒரு சாதாரண பாடகி என்று எல்லா மேடைகளிலும் அவர் சொல்வதுண்டு. அதுதான் அவர்களின் உண்மையான உயரம். அந்த எளிமைதான் அவரின் மிக அழகான ஒரு குணமாகும். இன்றைக்கும் பல புதிய பாடகிகள் வந்தாலும் Janaki அம்மாவின் குரல் என்றைக்கும் தனி இடம் வகிக்கும். ஏனெனில் அவங்க நோட்டுக்காக பாடவில்லை, உணர்ச்சிகளுக்காக பாடினார்கள். அதனால்தான் இத்தனை காலங்கள் கழித்தும் அவர் பாடிய அத்தனை பாடல்களும் இன்றும் புதுசாக ஒலித்து கொண்டிருக்கின்றது. எஸ் Janaki அம்மா ஒரு பாடகி மட்டுமல்ல, இந்த தமிழ் இசையின் அம்மா குரல். அந்த குரல் இருக்கும் வரை தமிழ் இசை என்றும் உயிரோடேயே இருக்கும். வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் என்றும் உங்கள் அன்பு NST.